Hi friends, Uma Virundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான pulikuzhambu தாங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி, சத்தும் கூட. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் வந்து அதுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு வெந்தயம் போட்டுக்கோங்க. அது பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. புளிக்குழம்புக்கெலாம் வந்து சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு மூணு பல் பூண்டு, ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் ஓரளவுக்கு நிறம் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுடலாங்க. அகத்திப்பூவில் வந்து பொரியலும் செய்யலாம், நம்ம சட்னியும் செய்யலாம், அதே மாதிரி pulikuzhambu நம்ம செய்யலாங்க. மூணுமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போது இது கூட வந்து ஒரே ஒரு சின்ன தக்காளிங்க கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. அகத்திப்பூ பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நரம்பு மாதிரி ஒரு பகுதி இருக்குங்க, அதை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அகத்திப்பூவை வந்து இதில் வந்து போட்டுட்டு நல்லா வதக்கி விடலாங்க. இது அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு சுருண்டு நல்லா வதங்கி வெந்து வந்துடும். அந்த டைமில் நம்ம புளி வந்து கொஞ்சம் ஊற வச்சுக்கலாங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி நான் வந்து பழசு புதுசு ரெண்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அகத்திப்பூ வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. நம்ம சாம்பாருக்குலாம் போடுவோங்களா, அது போட்டுக்கலாம் ஒரு டீஸ்பூன். அப்படி இல்லைன்னா வரமிளகாத்தூள் மல்லித்தூள் ரெண்டும் ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். மஞ்சள்தூள் கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் உப்புங்க, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். அது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இனி வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற புளி வந்து சேர்த்திக்கலாம். நம்ம புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணியும் அப்படி தான், தண்ணி ஒரு டம்ளர் விட்டுட்டிங்க அப்படின்னா அது கொதிச்சு வர கரெக்டாக இருக்கும். புளியுடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடுங்க. நமக்கு வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. வித்தின் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். உடம்புக்கு ரொம்ப சத்தும் கூட இது. இப்போ குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்குது. நமக்கு பச்சை வாசம் எல்லாமே போயிடுச்சு. இ ஃபைனலாக வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான அகத்திப்பூ pulikuzhambu வந்து ரெடி ஆயிரும். நல்லா சூடான சாதத்தில் இதை வந்து வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் Uma Virundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.